ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்து கீரைகள் அறுவடை தான் பார்க்க போகிறோம். எங்கள் தோட்டத்தில் நான்கு வகையான கீரைகள் வச்சுருக்கிறேன். இது சக்கரவர்த்தி கீரை. சக்கரவர்த்தி கீரை ரொம்பவே நிறையவே வளர்ந்துருக்குது. தானாக விழுந்த விதையில் முளைச்சதும் இருக்குது, கொஞ்சம் விதைகள் நான் போட்டு முளைச்சதும் இருக்குது. சக்கரவர்த்தி கீரை இங்கே வந்து நல்லாவே செழித்து வளர்ந்து வருது. சக்கரவர்த்தி கீரைகளை வந்து பூக்கிறதுக்கு முன்னுக்கே அறுவடை செய்தால் நல்லது. அப்போ இளந்தண்டுகளோடய நம்ம எடுத்து சமைக்கலாம். பூத்ததுக்கு அப்புறமா நீங்கள் சமைச்சிங்களா இருந்தால் இலைகளை மட்டும்தான் நீங்கள் தெரிவு செய்து சமைக்கணும். அதனால் நிறைய வந்து கீரைகள் கழிக்க வேண்டி வரும். அப்படி இல்லாமல் பூக்கிறதுக்கு முன்னுக்கே அறுவடை செய்துட்டிங்கன்னா இளந்தண்டுகளோட சேர்த்து சமைக்கலாம். கீரைகளும் நிறைய கிடைக்கும். விதைகளுக்காக ரெண்டு செடியை மட்டும் நீங்கள் விட்டுட்டு மீதி செடிகளை அறுவடை செய்யலாம். அந்த ரெண்டு செடிகள்லேருந்து வர்ற விதைகளே உங்களுக்கு தாராளமாக வீட்டு தோட்டத்துக்கு போதுமானதாக இருக்கும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் சக்கரவர்த்தி கீரை பிங்க் கலர் தண்டுகளோடு இருக்கிறதும் பச்சை தண்டுகளோடு இருக்கிற ரெண்டு வகையான கீரையுமே இருக்குது. சக்கரவர்த்தி கீரை கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. அதனால் வந்து அதிகமாக வந்து நான் சமையலுக்கு அதை பயன்படுத்துகிறேன். இது மிளகு தக்காளி கீரை, அதாவது மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரையுமே அதிகமாக எங்கள் தோட்டத்தில் இருக்குது. மணத்தக்காளி கீரையை பூக்கிறதுக்கு முன்னுக்கே அறுவடை செய்கிறது நல்லது. இல்லாட்டி வந்து சமைக்கும் பொழுது அதிகமான கசப்பு தன்மை இருக்கும். நீங்கள் பூக்கிறதுக்கு முன்னுக்கே அறுவடை செய்தால் கசப்பு தன்மை இருக்காது. மணத்தக்காளி கீரையும் அப்படித்தான். காய்கள் பூக்கள் பூக்கள் வருகிறதுக்கு முன்னுக்கே வந்து அறுவடை செய்துட்டிங்கன்னா நிறைய வந்து கீரைகளில் நம்ம கழித்து விட தேவையில்லை. இல்லாட்டி இலைகளை மட்டும் பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். இது அப்படி இல்லாமல் நேரத்தோடையே நீங்கள் அறுவடை செய்தீங்கன்னா இந்த இளம் தண்டுகளோடு இருக்கும்போது அறுவடை செய்தால் தண்டுகளோடையே சேர்த்து சமைக்கலாம். கீரைகள்னால் நிறைய கழிவுகள் போகாது. மணத்தக்காளி கீரையையும் தொட்டிகள்லேயே நம்ம ஈஸியாக வளர்க்கலாம். இது வந்து திரும்பவும் முளைச்சி வரக்கூடிய கீரைன்றதுனால தொடர்ந்து நமக்கு வந்து பலன் கிடைக்கும் இந்த கீரைகளில். இது ஒரு ம ஒரு முறை மட்டும் அறுவடை செய்கிற கீரை இல்லை. கீரைகளுக்கு வந்து நல்ல உரம் இருந்தால் இலைகள் நல்ல பெரிய இலைகளாகவே நல்லாவே செழித்து வளரும். இப்போ இதை அறுவடை பண்ணிட்டேன். இதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை இனி அறுவடை செய்ய போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரையை வந்து இது வந்து பசுமை குடிலில் வளர்த்துருக்குறோம். நாங்கள் வெளியிலையும் வச்சுருக்குறோம் பொன்னாங்கண்ணி கீரை, பசுமை குடில்லையும் வளர்த்துருக்குறோம். வெளியில் வச்ச பொன்னாங்கண்ணி கீரையை காட்டிலும் பசுமை குடிலில் வச்ச பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப நல்லாவே செழித்து வளர்ந்துருக்கு. இலைகளும் நல்ல பெரிய இலைகளாக இருக்குது. தண்டுகள் நீளமாக வளர்ந்துருந்தாலும் இளந்தண்டுகளாகவே இருக்குது.
அதுக்கு காரணம் வந்து அந்த பசுமை குடிலில் இருக்கிற வெப்பநிலை தான்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த கீரைகள் எல்லாமே இயற்கை முறையில் தான் நாங்கள் வளர்க்குறோம். எதுக்குமே செயற்கை உரம் நாங்கள் கொடுக்கறதில்ல. வீட்டிலேயே இருக்கிற காய்கறி கழிவுகள், நாங்கள் காடை வளர்த்ததால் காடை கழிவு, இதுகளை வந்து உரமாக்கி அதைத்தான் நாங்கள் வந்து செடிகளுக்கு போட்டு வரோம். வீட்டில் கிடைக்கிற காய்களை காய்கறி கழிவுகளை நீங்கள் வந்து உங்களோட வீட்டு தோட்டத்தில் நல்லா ப பள்ளத்தை கிண்டி அதில் போட்டு மூடி ஒரு மாதமாக ரெண்டு மாதமாக கழித்து அதுக்கு மேலே செடிகளை நீங்கள் நட்டு விட்டாலும் அந்த செடிகள் நல்லா செழித்து வளரும். இப்படி வந்து வீட்டில் மீன் மீந்தி போகிற தயிர் அதை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுட்டு அதை தெளித்து விடலாம். தோட்டங்கள் மண்கள் வந்து நல்லா வளமான மண்ணாக மாறும். மீந்து போன சாதத்தை வந்து தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணிகளை அதுகளை அதையெல்லாம் வந்து நம்ம நிலத்துக்கு கொடுத்துட்டு வரலாம். அப்படி வச்சாலும் செடிகள் வந்து நல்லா செழித்து வளரும். இப்படி வந்து வீட்டு தோட்டத்தை பராமரிக்கலாம்.